இங்க ஒரு லேடி பிரெக்னெண்டா இருக்கிறப்போ அவங்களோட ஹஸ்பண்ட் குடிச்சிட்டு வேற ஒரு பொண்ணு கூட தொடர்புல இருக்க, இதை பார்த்த இந்த லேடி ஹஸ்பண்ட் கூட சண்டை போட ஹஸ்பண்ட் இவங்களை வீட்டை விட்டு வெளில துரத்திடுறான். என்ன பண்றதுன்னு தெரியாம இவங்க தற்கொலை பண்ணிக்கலாம்னு போகும்போது அந்த நேரம் பார்த்து மழை பெய்ய உடனே வயித்துல இருக்க குழந்தை உதைக்க மனசு மாத்திக்கிட்டு அவங்களோட அண்ணன் வீட்டுக்கு போய் வேலை பார்த்துட்டு வாழ ஆரம்பிக்கிறாங்க. அப்போ ஒரு நாள் அவங்க தோட்ட வேலை பார்க்கும்போது இலவச கல்வி விளம்பரத்தை பார்த்து இந்த வயசுலயும் படிச்சு அவங்க உழைப்பால ஸ்கூல் ஹெட் மாஸ்டரா ஆயிராங்க. அப்புறம் அவங்க பையனுக்கு ஒரு பையன் பிறந்து அப்புறம் அவனுக்கு கல்யாணம் ஆகி ஒய்ஃப் பிரெக்னெண்டா ஹாஸ்பிட்டல் இருக்கிறப்போ ஒரு கிளிப்பை வச்சு குழந்தைய வெளியே எடுக்க ட்ரை பண்றப்போ அந்த கிளிப்போட அடையாளம் நெத்தியில படிய அப்புறம் எல்லாரும் சேர்ந்து இவன் கடவுளால ஆசீர்வதிக்கப்பட்ட குழந்தைன்னு இவனுக்கு ஆஷிஷ்னு பேர் வைக்கிறாங்க. அந்த ஆஷிஷ் வளர்ந்து ஸ்கூலுக்கு போறான். அங்க இவன் ஒரு டிராமால நடிக்க அப்போ இவன் கூட நடிக்கிற இவனோட கிளாஸ்மேட் மேல இவனுக்கு லவ் வந்துருது. அப்படியே டெய்லி அந்த பொண்ணு பாக்குறதுக்காகவே ஸ்கூலுக்கு போறான். எந்நேரம் அந்த பொண்ணையே நினைச்சிட்டு இருக்கான். அப்புறம் ஆனுவல் லீவ் விட்டதும் இவனுக்கு ரொம்ப கடுப்பா போகுது. எப்போ ஸ்கூல் திறக்கும்னு இருக்க மறுபடியும் ஸ்கூல் திறந்ததும் ஆசையா தான் லவ் பண்ற பொண்ணை பார்க்க போக பார்த்தா கிளாஸ்ல எந்த கேர்ள்ஸுமே இல்ல. என்னன்னு அவனோட ஃப்ரெண்ட்ஸுங்க கிட்ட விசாரிச்சா பார்த்தா ஸ்கூல்ல இடம் இல்லைன்னு பொண்ணுங்களுக்கு காலையிலயும் பசங்களுக்கு சாயங்காலம்னு ஸ்கூல்ல மாத்திட்டு இருக்காங்க. இவன் எப்படி நம்ம லவ் பண்ற பொண்ணை இனிமே பார்க்க போறோம்னு ரொம்ப சோகமாயிடுறான்.